இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து, என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி, என் அடிகளை உறுதிப்படுத்தி, நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான வார்த்தை. கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன் என்று இந்த சங்கீதத்தை சங்கீதக்காரன் ஆரம்பிக்கிறார். கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஒரு விடுதலைக்காய் ஏங்குகிற, தவிக்கிற, கெஞ்சுகிற ஒருவனுடைய அனுபவம். பயங்கரமான குழியில உளையான சேற்றிலே அமிழ்ந்திருக்கிற ஒருவன் காக்கப்பட, தப்புவிக்கப்பட, விடுதலைக்காய் கதறுகிற, காத்திருக்கிற, ஏங்குகிற, தவிக்கிற ஒரு தருணம் அது. இந்த அனுபவத்திலிருந்து தான் கர்த்தர் என்னை விடுவித்தார், தூக்கிவிட்டார் என்று தாவீது அருமையாய் சொல்லுகிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, எந்த சூழ்நிலையிலிருந்தும் நம்மை தப்புவிக்க, விடுவிக்க வல்லமை உள்ளவர் நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இங்கே பாருங்கள், பயங்கரமான குழி என்று சொல்லுகிறார், உளையான சேற்று என்று சொல்லுகிறார். சேற்றை குறித்து தெரியும். இப்படிப்பட்ட சேற்றிலே ஒருவனுடைய கால் சிக்கிக் கொள்ளுமானால் அவனால் சுயமாய் வெளியே வர முடியாது. அந்த சேற்றுக்குள்ளே சிக்கி கொண்ட கால்கள் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போக ஆரம்பிக்கும். சேற்றில் ஒருவன் சிக்கும் போது, இப்படிப்பட்ட சேற்றிலே சிக்கும் போது, அதாவது நம்ம ஊர்ல அது புதக்குழின்னு சொல்லுவாங்க, அதுல ஒருவனுடைய கால் அகப்படும் போது அது கொஞ்சம் கொஞ்சமா உள்ளதான் இழுக்கும், அதுல இருந்து வெளியே வர முடியாது. கைகளை வைத்து காலை வெளியே எடுத்துடலாம் பார்த்தா சுய முயற்சியால அதுல அகப்பட்டவனுக்கு வெளியே வர முடியாது. கண்டிப்பாக இன்னொருவருடைய உதவியை கேட்டுதான் ஆகணும். சரி, சேற்றில் அகப்பட்ட இன்னொருவருடைய ஹெல்ப்பை கேட்கலாமா? நிச்சயமா முடியாது. ஏன்னா அவரும் மூழ்கி கொண்டு தான் இருக்கிறார். அப்படி என்றால் சேற்றில் அகப்பட்ட ஒருவன் விடுவிக்கப்பட, காக்கப்பட, சேற்றில் அகப்படாத ஒருவர் அங்கே வர வேண்டும். சேற்றில் அகப்பட்டவனை விடுவிக்க சேற்றில் அகப்படாதவருக்கு மாத்திரமே முடியும். அதே போலதான் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை இழந்தார்கள். பாவம் என்னும் சேற்றில் அகப்பட்ட ஒருவனை விடுவிக்க பாவம் இல்லாத ஒருவருக்கு மாத்திரமே முடியும். பாவம் இல்லாதவராய் இந்த பூமியில வந்து வாழ்ந்து மரித்து உயிர்த்தவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே.
சேற்றில் அகப்பட்டவனை விடுவிக்க சேற்றில் அகப்படாத ஒருவருக்கு மாத்திரமே முடியும். பாவத்தில் அகப்பட்டவனை விடுவிக்க பாவம் இல்லாதவருக்கு மாத்திரமே முடியும். அவர் அருகில் வர வேண்டும். அவர் அருகில் வந்தால் மட்டும் போதாது, சேற்றில் அகப்பட்டவனை அவருடைய கண்கள் பார்க்க வேண்டும். எசேக்கியேல் 16:6 சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன் அருகே கடந்து வந்தபோது உன்னை பார்த்தேன் என்று. உலகம் நாம் வேதனையில் அகப்பட்டிருக்கும் போது, இக்கட்டில் அகப்பட்டிருக்கும் போது பார்த்தும் பார்க்காதது போல போவார்கள். உலகமாகட்டும், உறவுகளாகட்டும். ஆனால் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உன் அருகே வந்தபோது உன்னை பார்த்தேன். சேற்றில் அகப்படாதவர், எவ்வளவேனும் பாவம் இல்லாதவர் நமக்காக இந்த பூமியில இறங்கி வந்தார், நம்மை பார்த்தார். பார்த்தது மட்டும் போதாது, நம்மை தூக்கி விட வேண்டும். அவர் தூக்கி விட்டார். அதுதான் தாவீது சொல்லுகிறான், என்னை தூக்கி எடுத்து கன்மலை மேலே நிறுத்தி அடிகளை உறுதிப்படுத்தி புது பாடலை தந்து பாட வைத்தார். என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், வெளியே வர முடியாத பாவக்கட்டுக்குள் சிக்கி தவிக்கிற யாராயிருந்தாலும் இயேசுவே என்று கூப்பிடுங்கள். இயேசுவே எனக்கு இரங்கும் என்று மனதார கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் கிருபையா இறங்கி வந்து உங்களை பாவ சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் நிறுத்தி உங்கள் அடிகளை உறுதிப்படுத்தி உங்களை பாட வைப்பார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்பும்படியாய் உங்களை சாட்சியுள்ளவர்களாய் அவருக்கு மகிமை உள்ளவர்களாய் நிறுத்துவார். ஆமென். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நீர் எவ்வளவு நல்லவர். எங்களுக்காக இறங்கி வந்து பாவ சேற்றிலிருந்து எங்களை தூக்கி எடுத்து உம்மிலே நிலை நிறுத்தி இருக்கிற கிருபைகளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற யாராகிலும் இன்னும் இந்த பாவ கட்டுக்குள் இருப்பார்கள் ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், பிள்ளைகளுக்கு கிருபையா இறங்கி இந்த சேற்றிலிருந்து தூக்கி எடுப்பீராக. உடைய பிள்ளைகளை நிலைநிறுத்தி உமக்கு சாட்சியாய் நிற்க பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.